வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக சார்பாக தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல் அன்பளிப்பு. தமிழக முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான மு க ஸ்டாலின் ஆணைப்படி தைப்பொங்கல் திருநாளை சீரும் சிறப்புமாக கொண்டாடும் விதமாக சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி சார்பில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளருமான திமு தனியரசு ஏற்பாட்டில் பகுதி அவைத்தலைவர் ஆர் சி ஆசைத்தம்பி தலைமையில் மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் தூய்மை பணியாளர்களுக்கு 14.1.2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை திருவொற்றியூர் தேரடி திமுக பகுதி அலுவலகம் முன்பு நடைபெற்ற பொங்கல் விழாவில் வழங்கினார். முன்னதாக திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக அலுவலகம் முன்பு 3 மண் பானைகளில் பொங்கல் வைத்து திராவிட முன்னேற்ற கழக கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு சர்க்கரை பொங்கல் வழங்கினார்கள்.